எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டு வியாபாரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற கெடேரி பார்த்திங்கன்னா சென கெடேரிங்க, தலையீத்து கெடேரிங்க. பல்லு பார்த்திங்கன்னா நாலு பல் கெடேரிங்க. நல்ல ஓவர் சைஸ் கெடேரி. இந்த கெடேரி ஈன்றக்கு எப்போ இருந்தாலும் இன்னொரு வாரம் 10 நாள் பிடிக்குங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சொல்ல நல்ல பெருவெட்டு கெடேரி, நல்ல ஜாதிக்கு கூறான கெடேரிங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. எந்த ஒரு வையமும் இல்லைங்க. கெடேரி ஈன்றக்கு எப்போ இருந்தாலும் இன்னும் ஒரு வாரம் 10 நாள் பிடிக்குங்க. இப்போ ஒரு அரைவாசி மடி தான் வந்திருக்குங்க. நல்ல ப்ரீடு கெடேரிங்க. HF கெடேரி, பியூர் HF கெடேரிங்க. கொம்பு தலையெல்லாம் நல்லா இருக்குங்க. காம்பு பார்த்திங்கன்னா நல்லா கருங்காம்பு, கறவை சொரப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. கறக்கறக்கு நல்லா இருக்குங்க. நல்ல பூங்காம்பு, நல்ல உடம்பு சுத்தமான கெடேரி. இந்த கெடேரி பிடிச்சதுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.